வாழ்க வளமுடன். நான் வந்து குதிரைவாலி எடுத்திருக்கேன். குதிரைவாலி பொங்கல் செய்ய போகிறேன். இப்போ பொங்கல் வந்து ரொம்ப நல்லதுங்க. நான் இப்போ சிறுதானியம் வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. இப்போ வந்து குதிரைவாலி எடுத்துருக்கேன் நான். இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் எடுத்துருக்கேன். இப்போ வந்து இது நல்லா நாலஞ்சு கழுவு கழுவிட்டு இந்த கிளாஸால் ரெண்டரை கப்பு தண்ணி வச்சு ஊற வச்சிடலாம். நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம குக்கரில் வச்சு நாலு விசில் வடிக்க வைக்க போகிறோம். பாசி பயிர் வந்து இதில் வந்து க அரை கிளாஸ் போட்டுக்கோங்க. ஒரு கிளாஸு குதிரைவாலினா பாசி பயிர் கால் கிளாஸு, இல்லைன்னா அரை கிளாஸ். உங்களுக்கு எம்மா தேவையோ அதுமாரி. நான் வந்து அரை கிளாஸ் தான் போட போகிறேன். இதை பாருங்க, நான் அரை கிளாஸ் எடுத்துருக்கேன். நல்லா ஒரு நாலஞ்சு கழுவு கழுவிட்டு ரெண்டரை கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு நம்ம குக்கரில் வைக்க போகிறோம். ஒரு ஆறு விசில். இப்போ வந்து ஒரு நாலஞ்சு கிளை கிளஞ்சாச்சு. இப்போ வந்து ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. இது தேவையான உப்பு போட்டணும். இதுக்கு தேவையான உப்பும் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ குக்கரில் வச்சிடலாம். நான் எப்பயுமே அந்த மாதிரி கிண்ணத்தில் தான் வைப்பேன். இப்போ மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஆறு விசில் வச்சுக்கலாம். அவங்கவுங்க குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து திணை பொங்கல் வந்து ஆறு விசில் வச்சேன். இப்போ வந்து நல்லாயிருக்கு பாருங்கள். நல்லா நான் வச்ச தண்ணி ரெண்டரை கப்பு தண்ணி வச்சேன். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள், வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து மிளகு சீரகம்லாம் போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். இது ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். நான் ஒரு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் போடுறோம். முன்னாடியே ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ ஒரு உங்களுக்கு நெய் எம்மா வேணுமோ அம்மா போட்டுருங்க. இப்போ நல்லா நெய் காஞ்சிச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் நல்லா பொரிய விடுங்க. அது கூட கொஞ்சம் முந்திரியும் கருவேப்பிலையும் போடுறோம். நல்லா த முந்திரி வந்து நல்லா வர போடட்டும். இப்போ வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். மாமா இது கொஞ்சம் இப்போ கொஞ்சோண்டு இதெல்லாம் வந்து சுடு தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கிண்டிடலாங்க. இப்போ தாளித்து கொட்டி இந்த மாதிரி நல்லா கிண்டிடலாங்க. இது கூட வந்து ஒரு தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த திணை பொங்கல் வந்து உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியங்க.
உங்களுக்கு இந்த திணை பொங்கல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். வணக்கம். குதிரைவாலி பொங்கல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். வணக்கம்.